அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அம்மா, தலைக்கு குளிக்கவா என்று கேட்ட மகனிடம், வேண்டாம்பா, நேற்று தானே தலைக்கு குளிச்ச, சளி பிடிக்கும், கழுத்துக்கும் கீழே குளிச்சா போதும், நான் வந்துடுறேன். பாத்ரூம்குள் டவலோடு நுழைந்த மகனை குளிக்க வைத்து துடைத்து அழைத்து வருகிறாள் ஆனந்தி. இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, மதிய சாப்பாடு பாக்ஸில் வச்சுடு, மதியம் வீட்டுக்கு வர முடியாது, வர சாயங்காலம் 6 மணி ஆகும் என்கிறார் கணவன். சரிங்க, அந்த அடுப்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணி விடுறீங்களா என்று குக்கரின் விசில் சத்தம் கேட்டு கணவனிடம் கூறுகிறாள். மகனின் ஈரத்தை துடைத்து தலைக்கு எண்ணெய் தடவி முகத்துக்கு பவுடர் போட்டு ஸ்கூல் யூனிஃபார்மை மாட்டி ஹாலுக்கு கூட்டிச் சென்று உட்கார வைத்து தட்டில் 2 இட்லிகளை வைத்து தேங்காய் சட்னியை தொட்டு ஊட்டுகிறாள். வேடிக்கை பார்க்காமல் வாயில் வாங்கிக்கப்பா என்று ஊட்டி முடிக்கிறாள். முகத்தில் வழிந்த வியர்வையை புறங்கையால் துடைக்கிறாள். ஆனந்தி அரசு மருத்துவமனையில் நர்ஸாக பணிபுரிகிறாள். அவள் கணவனும் ஒரு அலுவலகத்தில் கிளர்க்காக வேலை செய்பவர். ஒரு குழந்தையும் வயதான மாமியாரும் கணவனோடும் குடும்பம் நடத்தி வருகிறாள் ஆனந்தி. அம்மா, மதியம் லஞ்ச் கொண்டு வரும்போது வத்தல் வறுத்து எடுத்துட்டு வாமா. மதிய சாப்பாடு மெனுவை அம்மாவின் முன் வைக்கிறான். வாயில வச்சிருக்கிறத முழுங்கு முதல்ல. அம்மா அதெல்லாம் கரெக்டா கொண்டு வந்துடுவேன், இப்ப சாப்பிட்டு முடி. வாசலில் ஹார்ன் சத்தம். பள்ளி வேன் வந்து நிற்கிறது. ஸ்கூல் பேக்கை ஒரு கையிலும் மகனை மறு கையிலும் பிடித்து கொண்டு வேனில் ஏற்றுகிறாள். வீட்டிற்குள் நுழைந்து கணவனை சாப்பிட வைத்து சாப்பாட்டை பாக்ஸிலும் அடைத்து கொடுத்து அலுவலகத்திற்கு அனுப்புகிறாள். ஆனந்தி, வெந்நீரை பாத்ரூம்ல வச்சிட்டியாமா என அத்தை கேட்க பம்பரமாய் சுழலுகிறாள். வேலையை முடித்து தன் சாப்பாட்டையும் முடிக்கிறாள். மதியம் என்ன சாப்பாடு? டெய்லி இது ஒரு கேள்வியாக அவளை குழப்பும். மனதிலேயே குழம்பி இன்றும் அது போலவே மணி ஆயிடுச்சே என்று கூறிக்கொண்டே மதிய சாப்பாட்டை மகனுக்கு எடுத்துக்கொண்டு ஆட்டோ பிடிக்க ஓடுகிறாள். வெயில் கொளுத்துகிறது. குடையை விரிக்கிறாள். மதிய இடைவேளை மணி அடிக்கிறது. வாசல் கேட்டை வாட்ச்மேன் திறந்துவிட ஆனந்தி பள்ளி வளாகத்தில் நுழைந்து மகனை தேடுகிறாள். தூரத்தில் வெள்ளை யூனிஃபார்மில் காலில் ஷூ, கழுத்தில் டை, ஐடி கார்டு தொங்க அம்மா என்று கத்திக்கொண்டே ஓடி வர அவனை அள்ளிக்கொண்டு கையெல்லாம் மண்ணப்பாரு என்று அருகில் இருந்த குழாயில் கைகளை கழுவி விடுகிறாள். அருகில் அமர வைத்து பேசிக்கொண்டே ஊட்டி முடிக்கிறாள். சாப்பாடு முடிந்து தான் கொண்டு வந்த சாக்லேட்டை கொடுக்க அதை வாங்கி சட்டை பைக்குள் போடுகிறான். மணியடிக்கும் ஓசை கேட்கிறது. அதுவரை வாயெல்லாம் பல்லாக சிரித்த ரோஜா முகம் சட்டென்று வாடுகிறது. மணி அடிச்சிருச்சு, கிளாஸுக்கு கிளம்புப்பா. மகனிடம் இருந்து பதிலில்லை. முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு சிரிக்காமல் கையால் டாட்டா மட்டும் காட்டியபடி செல்வதை பார்த்து அந்த தாய்க்கு நெஞ்சில் ஏதோ வலிப்பது போல உணர்கிறாள்.
மணி 7 ஆயிடுச்சுப்பா, எப்படி கரெக்டா சொல்ற? அப்புறம் நம்ம ஆனந்தி சிஸ்டர் வந்தாச்சுன்னா மணி பார்க்கவே வேணாமே. ஆனந்தியின் நேரம் தவறாமையை பற்றி வார்டு பாய்களுக்குள் பேசிக்கொள்கின்றனர். வா ஆனந்தி, நீ கரெக்டா வருவேன்னு தெரியும், இந்தா எல்லா ரிப்போர்ட்டையும் முடிச்சு வச்சுட்டேன் என பகல் பணி முடிந்து கிளம்பும் செவிலியர் தோழி மற்ற நோயாளிகளை பற்றி விவரங்களையும் கோப்புகளையும் ஆனந்தியிடம் ஒப்படைக்கிறாள். அது விஷம் குடிச்சவங்க, பாம்பு கடி மற்றும் சீரியஸான நோயாளிகளை கவனிக்கும் வார்டு. அந்த வார்டுக்குள் பார்வையாளர்கள் அனுமதி கிடையாது. தன் இரவு பணியை ஆரம்பிக்கிறாள் ஆனந்தி. ஒவ்வொரு நோயாளியின் அருகில் சென்று நாடி துடிப்பு, இரத்த அழுத்தம் சோதித்து பதிவு செய்கிறாள். ஆனந்தி வெள்ளை வெளேரென மடிப்பு களையாத அயன் பண்ணிய சீருடையும் ஷாக்ஸ், ஷூ, தலையில் நர்ஸ் தொப்பி அணிந்து ஒல்லியும் இல்லாத குண்டாகவும் இல்லாத கெத்தாக நடந்து வரும்போது படித்தவர் மட்டுமல்ல பாமரர் மனதிலும் மரியாதை கொடுத்து மதிக்க தோணும். இரவு முழுவதும் சற்றும் ஓய்வின்றி கண் விழித்து பம்பரமாய் சுற்றி சுற்றி அனைத்து வேலைகளையும் முடிக்கும் போது நேரம் விடிந்தே விட்டது. பகல் பணிக்கு வரக்கூடியவரிடம் ஒப்படைக்க ரிப்போர்ட்டை முடித்து வைக்கிறாள். 7 மணிக்கு பணி முடியும் நேரம் நெருங்க நெருங்க தான் ஒரு குடும்ப தலைவி என்ற நினைப்பு வர ஆரம்பிக்கிறது ஆனந்திக்கு. பகல் பணி நர்ஸ் வந்து ஆனந்தி பணி முடிந்து வார்டை விட்டு வெளியே வருகிறாள். உடை மாற்றும் அறைக்கு சென்று யூனிஃபார்மை மாற்றி சேலைக்கு மாறுகிறாள். இரவு முழுவதும் சிறிது நேரம் கூட ஓய்வின்றி இருந்த களைப்பு உடம்பில் தெரிவதை உணர்கிறாள். அப்பாடா, வீட்டிற்கு போனதும் ரூம்ல போய் தூங்கிடணும். இன்னைக்கு சமையல் கட்டு, கடையில் வாங்கி சாப்பிட சொல்ல வேண்டியதுதான். உடையை மாற்றி தன் கொக்கியில் மாட்டுகிறாள். வண்டியை கிளப்புகிறாள். வீட்டிற்கு போனதும் அவருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி ஆபீஸ் கிளப்பணும், அத்தையை கவனிக்கணும், பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும். இதுல இன்னைக்கு பூரி வேணுமாம் பூரி, மதிய சமையல், வீட்டை சுத்தப்படுத்தணும், நேற்று துவைத்து காய வைத்த துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வைக்கணும். நினைத்து பார்க்கும் போதே தலை சுற்றியது ஆனந்திக்கு. வீட்டை அடைகிறாள். வண்டியை நிறுத்தி ஸ்டாண்ட் போடுகிறாள். பேக்கை கையில் எடுத்துக்கொண்டு வீட்டினுள் நுழைகிறாள். மாமியார் கால் வீக்கத்தின் காரணமாக காலுக்கு தலையணையை வைத்து உயர்த்தி நீட்டியபடி கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு, வாமா ஆனந்தி, நீ எப்ப வருவேன்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கிறியாமா? மாமியாரின் வேண்டுகோளுக்கு சரியத்தை என்று கூறுகிறாள். ஆஸ்பத்திரி நாத்தம், நீ உள்ளே வரவும் வீடே மருந்து வாடைதான் வருது. சீக்கிரம் போய் குளிச்சு ட்ரெஸ் மாத்து என்றார் கணவன்.
இந்த ஆஸ்பத்திரி நாத்தம் இல்லைனா நம்ம பொழப்பு நாறிடும் தெரியும்ல? நீங்க வாங்குற சம்பளத்தில் குடும்பம் நடத்த முடியுமா? நமக்கு சோறு போடுற தொழிலை பழிக்கணுமா? ஆனந்தியின் எரிச்சலை கணவனிடம் காட்ட, நான் சும்மாதாம்மா சொன்னேன், கோபப்படாதே. ஆனந்தி, எனக்கு டிஃபன் ரெடி பண்ணி தர்றியா என்கிறார் கணவன். நைட் டியூட்டி முடிஞ்சு செத்து போய் வந்திருக்கேன். உடனே அடுத்த வேலையா? நான் என்ன மனுஷியா மாடா? இன்னைக்கு எதுவும் சமையல் கிடையாது. நீங்க ஆபீஸ் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கோங்க. எங்களுக்கு அந்த முனைக்கடையில் ஆளுக்கு 4 இட்லி வாங்கி கொடுத்துட்டு போங்க. நான் கொஞ்சம் கண்ணை மூடி காலை நீட்டி கொஞ்ச நேரமாவது தூங்கினால்தான் தெளிவாகுவேன் என்றபடி அறைக்குள் சென்று உடை மாற்ற நைட்டியை கையில் எடுக்கிறாள். அவள் சேலையை மாற்றும் முன் அம்மா என்று தன் ஓட்டைப்பல் தெரிய அம்மாவை பார்த்த சந்தோஷத்தில் சிரித்தபடியே எழுந்து கண்களை கசக்கிவிட்டு படுக்கையில் இருந்து வந்து ஆனந்தியின் கால்களை கட்டிக்கொள்கிறான் அவளின் செல்ல மகன். அந்த பிஞ்சு கைகளின் பாசப்பிடிப்பு கைகளில் தெரிந்ததை அந்த தாய் மட்டுமே உணர முடியும். அம்மா மேல ஆஸ்பத்திரி வாடை மருந்து வாடை அடிக்கும், விடுப்பா குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று அந்த பிஞ்சு கைகளை விடுவிக்க முயல்கிறாள். அவன் விடவில்லை. அதெல்லாம் வாடை ஒண்ணுமில்லை, தூக்குமா என்று இரு கைகளையும் நீட்ட அப்படியே அள்ளி தூக்கி இடுப்பில் வைக்கிறாள். அப்படியே ஆனந்தியின் முகத்தை அந்த பிஞ்சு கை இழுத்து கன்னத்தில் ஒரு முத்தம் இச்சென்று பதிக்கிறான். ஆனந்தியின் தாய்ப்பாசம் பொங்கி என் செல்லம் என்று மகனின் இரு கன்னங்களிலும் பதில் முத்தம் அளிக்கிறாள். அம்மா கையில் கொசு கடிச்சிச்சும்மா என்றபடி தன் முழங்கையை திருப்பி காண்பிக்க, எங்கப்பா கடிச்சது? அந்த கொசுவை அடிச்சிடலாம் கண்ணு. இன்னைக்கு பிள்ளைக்கு என்ன சாப்பாடு வேணும் என கெஞ்சியபடி கேட்கிறாள். அம்மா பூரி என்றபடி தன் ஓட்டைப்பல் தெரிய சிரிக்க, அந்த சிரிப்பில் அவளது யோசனை, கோபம், உடம்பு வலி எல்லாம் பறந்து போனது. மகனுடன் புகுந்து பூரி மாவை பிசைய ஆரம்பிக்கிறாள். வழக்கமான குடும்பத் தலைவியாக. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.